தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி மோடிஜி அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில், என் அருமையான நண்பன் விஜயகாந்தை போல யாரும் கிடையாது, அப்படி ஒரு நல்ல ஒரு நட்பு எங்களுக்குள்ளே இருந்தது. அந்த ஆட்சி என்பதை விட அவர்கிட்ட இருந்த நட்பு, அந்த அந்யோன்யம் எனக்கு ரொம்ப மிக பிடித்தது. அவர்கள் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுமை பொறுத்த வரைக்குமே என் நட்பின் ஒரு இலக்கணமாக அன்பு விஜயகாந்த் என்று தன்னோட ட்விட்டரில் பதிவு போட்டிருக்கிறாரு மோடிஜி. இருக்கட்டும், இருந்தாலும் கேப்டனோட கருத்துக்களுக்கு இணையாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் 2011லேருந்து மோடிஜியும் நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நட்பு இருந்தது. அந்த அரசியல் பிரச்சாரமாக இருக்கட்டும், கேப்டன் அவர்களை கைகோர்த்து எல்லா இடங்களிலுமே மிகப்பெரிய ஒரு அரவணைப்பு. தமிழகத்தில் எவ்வளவு பெரிய ஆளுங்க இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அரவணைத்து கொண்டு போனது தான் அன்று பிஜேபி கூட ஆட்சி பிடிக்க தமிழ்நாட்டில் இருந்தது. கேப்டன் இல்லை என்றால் அன்று இவ்வளோ வாக்குகள் பிஜேபி வென்றிருக்காது. 2011 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அம்மையாருடன் கூட்டணி வச்சு மிக பிரமாதமாக பிஜேபி போன்ற பல கட்சிகள் இணைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இன்று பிஜேபி நாடிக்கொண்டிருப்பது என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் தான் இன்று தமிழகத்திலே இவ்வளவும் காலடித்து வைத்தது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நல முடியாத போது பார்த்திருக்கலாம். அவர் மறைந்த போது வந்து பார்க்காதது மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்று ரசிகர்களுக்கு குமுறல் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் தலைமை என்ன சொல்கிறதோ அதற்கு ஏற்றாற் போல தொண்டர்களும் இன்று களமிறங்கி உள்ளது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான். இது பிஜேபி கூட்டணி என்று சொல்லல, மோடிஜி அவர்கள் சொன்ன கருத்துக்கு பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்கள் கரெக்டான பதில்கள் தன்னோட பதிவில் ஒரு வீடியோ ஏற்றிருக்கிறாங்க. மோடிஜி அவர்கள் விஜயகாந்த் எனது அன்பு நண்பன், என் நட்பு என்று மிக அருமையாக கொடுத்திருக்கிறாரு. என்ன காரணம், என்ன ரீசன் என்று தெரியல. ஏதோ ஒரு காரணம் தான், அரசியல் பின்விளைவு தான். இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். கூட்டணி பற்றி.